செலுத்துகிறேன். ஆஹ் நான் முதல்ல வந்து தொடக்க நூல் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரத்திலிருந்து இதை ஆரம்பிக்கணும்னு நினைக்கிறேன். அஹ் தயவுசெய்து எடுத்துக்கோங்க. தொடக்க நூல் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம். எடுத்தவங்க சொல்லலாமே. தொடக்க நூல் முப்பத்தி ஒன்பதாவது அதிகாரம் யாரை பற்றி கூறுகிறது? போத்திபாரோட வீட்டுல யோசேப்பை பற்றி கூறக்கூடிய அந்த அதிகாரம். ஓகேயா? ஆஹ் எடுத்தோனே முதல் வசனம் என்ன சொல்லுது அப்படின்னா, யோசேப்பு எகிப்து நாட்டிற்கு கொண்டு போகப்பட்ட போது, இதுக்கு முன்னாடி நடந்த ஸ்டோரி எல்லாருக்குமே தெரியும். சகோதரர்களால விற்கப்படுறாரு, இஸ்ரேலர் வாங்கி எகிப்து நாட்டுக்கு கொண்டுட்டு போறாங்க இல்லையா? அங்க பார்வோனுடைய மெய் காப்பாளனாக இருக்கிற போத்திபார் என்ன பண்றாரு? அவர் ஒரு எகிப்தியன். அவரை யோசேப்பை விலை கொடுத்து வாங்குகிறார். ஓகேயா? இஸ்ரேலர்கிட்ட இருந்து, இஸ்மயேலர்கிட்ட இருந்து விலை கொடுத்து வாங்குகிறார். ஓகே, நம்ம விலை கொடுத்து எதை வாங்குவோம்? விலை கொடுத்து எதை வாங்குவோம்?
பொருட்களை வாங்குவோம், கால்நடைகள்.
பொருட்களை வாங்குவோம். ஓகே, மனுஷங்களை யாரும் விலை கொடுத்து வாங்க மாட்டோம். அப்ப அங்க அஹ் யோசேப்பு எப்படி விற்கப்படுகிறார்? மனித நிலையிலிருந்து கொஞ்சம் கீழே வந்து விற்கப்படுறார். ஓகேயா? அவர் ஒரு பொருளுக்கு சமானமாகவோ கால்நடைகளுக்கு சமானமாகவோ நம்ம வந்து அவரை இந்த இடத்துல பாத்துக்கலாம். ஓகே, இப்ப போத்திபார் வீட்டுல நிறைய வேலைக்காரங்க எல்லாம் இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஒரு நியதி இருந்திருக்கும். ஓகே, உனக்கு இந்த வேலை தான் பார்க்கணும், இந்த வேலைக்கு இவ்வளவு ஊதியம் அப்படின்ற ஒரு நியதி இருந்திருக்கும். ஆனா யோசேப்பு அங்க போகும் பொழுது எந்த நியதிக்கும் உட்பட்டு அவர் உள்ள போகல, ஒரு அடிமையாக உள்ள போறார். அப்படிதான் இல்லையா? அப்பனா அவரு எந்த வேலை கொடுத்தாலும் செய்யணும், வாய் திறந்து தனக்கென்று எதையுமே கேட்க முடியாது, என்ன கொடுக்குறாங்களோ சாப்பிடணும். ஓகே, அப்ப அவர் என்ன மாதிரியான ஒரு ட்ரையல் அங்க உள்ள இருக்கிறாருன்னு பாருங்க. ஓகே, ஆனா ரெண்டாவது அதிகாரத்துல ரெண்டாவது வசனத்துல நம்ம பார்த்தோம் அப்படின்னா, ஆண்டவர் யோசேப்பு கூட இருந்தாரு. அவர் ஒரு துன்பத்துல இருக்கிறாரு, ஒரு சவால்களுக்குள்ளாக இருக்கிறாரு, ஆனால் ஆண்டவர் அவரோடு இருக்கிறாராம். ஓகே, இது ரெண்டாவது வசனம். மூணாவது வசனத்தை பார்த்தோம்னா, ஆண்டவர் அவரோடு இருந்ததையும் அவர் தொட்ட காரியம் அனைத்தையும் ஆண்டவர் துளங்க செய்ததையும் தலைவன் கண்டான்.
ஓகே, ஆண்டவர் அவரோட இருக்கிறாரு. ஆனால் அடுத்தவருடைய கண்களுக்கு, அதாவது யோசேப்பினுடைய தலைவன் கண்களுக்கே எப்படி தெரியுது அப்படின்னா, இந்த மனுஷன் கூட ஆண்டவர் இருக்கிறார்ப்பா. ஓகே, யோசேப்பு செய்யற செயலையெல்லாம் அவர் வெற்றி பெறல, ஆண்டவர் வெற்றி பெற செய்கிறாரு. அவரு தொட்ட காரியம் அனைத்தும் துளங்குகிறது அப்படின்னு இங்க யாரு மகிமைப்படுறா? ஆண்டவர் மகிமைப்படுகிறாரு. அவர் துன்பத்திலும் ஆண்டவர் அவரு கூட இருந்து அவருக்கு துணை செய்வது யோசேப்புக்கு மட்டும் இல்ல, எல்லாருக்குமே தெரியுதுங்க. ஓகே, இன்னைக்கு நமக்கு துன்பம் இல்லைன்னு யாராவது சொல்ல முடியுமா? இங்க இருக்கிற யாருமே கண்டிப்பா சொல்ல முடியாது. ஓகே, மனிதர்களாக பிறந்த நம்ம இந்த உலகத்துல வாழும் பொழுது துன்பங்கள் உண்டு, சவால்கள் உண்டு. ஓகே, இந்த துன்பங்களுக்கு மத்தியில, இந்த சவால்களுக்கு மத்தியில ஆண்டவர் நம்ம கூட இருக்கிறாரா? இருக்கலாம். என்னுடைய செயல்கள், நான் துன்பத்தை கோத்ரூ பண்ணிட்டு இருக்கிறேன், என்னுடைய செயல்களோ என்னுடைய பேச்சோ மற்றவர் கண்களுக்கு ஆண்டவர் இந்த பிள்ளை கூட இருக்கிறாருன்றத காட்டுகிறதா? ஒரு கொஸ்டின் மார்க் போட்டுக்கோங்க. எல்லாருமே ஒரு ட்ரையல் ரவுண்டுக்குள்ள போயிட்டு தான் வருவோம். அப்ஸ் அண்ட் டவுன்ஸ் இருந்திருக்கும். ஓகேயா? அப்ப நம்மள ஒரு ஒரு டவுன்ஃபால் சிச்சுவேஷன்ல, ஒரு துன்பத்துக்குள்ள நாம் இருக்கும் பொழுது இந்த யோசேப்பை போல நாம் பிரதிபலிக்கிறோமா, இல்லை பிரதிபலித்திருக்கிறோமா, இல்ல பிரதிபலிப்போமா? மூணு கேள்வி கேட்டுக்கலாம் நம்மள. ஓகே, யோசேப்பை நினைச்சு பாருங்களே. அவர் ரொம்ப பாவம், ஒரு பதினேழு வயது இளைஞன். அவரு ஒரு வீட்டுல ரொம்ப சந்தோஷமா அப்பாவுக்கு ரொம்ப பிடிச்ச பிள்ளையா இருந்தவர். ஏதாவது தப்பு செஞ்சாரா? நிச்சயமா கிடையாது. ஓகே, ஆனா சகோதரர்களுடைய நய வஞ்சகத்தினால விற்கப்படுறாரு. அவர் மேல எந்த தப்புமே கிடையாது. ஓகே, அவர் அவரே நினைச்சிருக்கலாம், நான் என்ன தப்பு பண்றேன்னு பல கேள்விகளை கேட்டிருந்திருக்கலாம், உள்ளம் குமுறி இருக்கலாம், புலம்பி இருக்கலாம், ஏன் என்னை இப்படி பண்ணாங்கன்னு கேட்டிருக்கலாம், நான் இப்படி வந்து ஒரு வாழ்க்கைக்குள்ளாக இருந்தேனே நொந்திருந்திருக்கலாம். அவர் எதையுமே செய்யல. அவர் அதெல்லாம் பண்ணியிருந்தாருன்னா ஆண்டவர் அவரோடு இருந்தது மற்றவர் கண்களுக்கு தெரிந்திருக்காது. துன்பங்களின் மத்தியில் யோசேப்பு எப்படி இருக்கிறாரு? ஓகே, எனக்கு ரொம்ப பிடிச்ச வசனம் என்ன அப்படின்னா, அந்த பிலிப்பியர்ல நாலு பதிமூணு. பிலிப்பியர் நாலு பதிமூணு என்ன சொல்லுது? என்னோட வாட்ஸ்அப்போட டிஸ்கிரிப்ஷன் கூட நான் அதை தான் வச்சிருப்பேன். ரொம்ப பிடிக்கும் எனக்கு அந்த வசனம். நாலு பதிமூணு என்ன சொல்லுது? எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். எனக்கு வலுவூட்டுகிறவரின் துணை கொண்டு எதையும் செய்யும் ஆற்றல் எனக்கு இருக்குது.
வலுவூட்டுபவரின் துணை கொண்டு எதையும் செய்ய எனக்கு ஆற்றல் உண்டு.
ஆமா, இந்த வசனத்தை கேட்டாவே அப்படியே பயங்கரமா இருக்கும். எங்க அப்பா என் கூட இருக்காரு, என்னனாலும் நான் செஞ்சிடலாம் அப்படின்னு. ஓகே, அதுக்கு முன்னாடி போய் பார்க்கணும். நாலு பதினொன்னு எடுத்து பாருங்களேன், என்ன சொல்லுது அப்படின்னு.
யாராவது எடுத்தீங்கன்னா கூட வாசிங்க. பிலிப்பியர் நான்கு பதினொன்று. எனக்கு
எனக்கு வலுவூட்டு எனக்கு துணை வலுவூட்டுகின்றவரின் துணை கொண்டு
எனக்கு ஏதோ
ஏதோ
எதையும் செய்ய
குறைவாய்
குறைவாய் இருப்பதால் இவ்வாறு சொல்கிறேன் என நினைக்க வேண்டாம்.
எனக்கு ஆற்றல் உண்டு.
ஏனெனில் எந்த நிலையிலும் மனநிறைவோடு இருக்க கற்றுக் கொண்டுள்ளேன். ஆமென்.
ஆஹ் எனக்கு வறுமையிலையும் மனநிறைவோட இருக்க தெரியும், வளமையிலையும் மனநிறைவோடு இருக்க தெரியும். எந்த சூழ்நிலையிலும் எனக்குள் மனநிறைவு இருப்பதனால் எனக்கு வலுவூட்டுகிறவரின் துணை கொண்டு எதையும் செய்யும் ஆற்றல் எனக்கு உண்டு. ஓகே, நம்ம வீட்ல எல்லாம் அந்த வசனங்கள் எழுதி போட்டிருப்போம். ஓகே, ரொம்ப பிளஸர்டு வசனமா, நீ ஆசீர்வாதமா இருப்பாய், நீ கடவுளின் கரத்தில் அரச மகுடமாய் இருப்பாய், உன் பலவீனத்தில் எல்லாம் அவர் பலம் பூரணமாக விளங்கும். ஓகே, இந்த வசனங்களுக்கெல்லாம் மேல ஒரு வசனம் என்ன தெரியுமா போடணும்? நீ என் வார்த்தையின்படி நடந்தால். ஓகேயா, வீட்டுல ஒரு பெரிய வால்ல ஃபுல்லா வசனம் போட்டிருப்போம், ஆனா ஒரு வார்த்தையை போட மறந்திருப்போம் மேல. என்ன தெரியுமா? நீ ஆண்டவருடைய, நான் ஆண்டவருடைய வார்த்தையின்படி நடந்தேனா இப்ப நம்ம சொல்ற இந்த பிளஸடு வசனம் எல்லாம் எனக்கு தகும். அதை நம்ம மறந்திருப்போம். அதே மாதிரிதான். ஓகே, அப்ப என் துன்பங்கள்லையும் எனக்கு மனநிறைவு இருக்கணும், என்னுடைய தாழ்விலும் எனக்கு மனநிறைவு இருக்கணும், என்னுடைய உயர்விலும் எனக்கு மனநிறைவு இருக்கணும். அப்படின்னா எனக்கு வலுவூட்டுகிறவரின் துணை கொண்டு எதையும் செய்ய ஆற்றல் எனக்கு உண்டு. ஓகேயா, இந்த துன்பங்களையே ஒரு மூணு கேட்டகரைஸ் பண்ணலாம். ஓகேயா, நமக்கு வரக்கூடிய ட்ரையல்ஸ். முதலாவது என்ன அப்படின்னா, லூக்கா எழுதிய நற்செய்தி பதினைந்தாவது அதிகாரம் பதினொன்று. எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு உவமைதான். லூக்கா எழுதிய நற்செய்தி பதினைந்து பதினொன்று. யாருக்காவது டக்கு நினைவு வருதா எதை பற்றி சொல்றாங்க அப்படின்னு சொல்லிட்டு? ப்ரோடிகல் சன். ஓகேயா, காணாமற் போன மகனினுடைய உவமை. ஓகே, இங்க என்ன நடக்குது? ஒரு நல்ல குடும்பம், ஒரு நல்ல அப்பா, ரெண்டு பிள்ளை புதல்வர்கள் புதல்வர்கள் இருக்கிறாங்க. ரெண்டு புதல்வர்களுக்கு ஏற்றாற் போல சொத்துக்கள் எல்லாத்தையும் சேர்த்து வச்சுட்டாரு. ஓகே, நல்லா இருக்கிறாங்க. ஓகே, இங்க என்ன பண்றான்? ஒரு ஆசை வருது. ஓகே, அப்பா கிட்ட போய் அப்பா என் சொத்தையெல்லாம் பிரிச்சு கொடுங்க அப்படின்னு சொல்லி வாங்கிட்டு அவனே வெளியில போய் எல்லா சொத்தையும் பாழாக்கிறான். பாழாக்கி சாப்பிடுறதுக்கு கூட சாப்பாடு இல்லாம பன்றி தின்னக்கூடிய நெற்றுக்களால வயிறை நிரப்புகிறான் அப்படின்றாங்க. இங்க யாருடைய மிஸ்டேக்?
இப்ப அவன் ஒரு துன்பத்துக்குள்ளாக இருக்கிறான். சொத்து இருந்துச்சு, நல்லா ஜாலியா ஜல செலவழிச்சான். இப்ப அவன் ஒரு வறுமையில ஒரு துன்பத்துக்குள்ளா கடந்து போயிருக்கான் அப்படின்னா இது யாரோட மிஸ்டேக்? அப்பாவோட மிஸ்டேக் இல்ல. ஓகே, அவனுடைய மிஸ்டேக். ஓகே, இதே போல ஒரு துன்பம் வரும். நாமே துன்பத்தை நாமே கிரியேட் பண்ணிக்கிறோம். ஓகே, நம்மளுடைய தப்பான டெசிஷனா இருக்கலாம், நம்மளுடைய தப்பான போக்கா இருக்கலாம், தப்பான அடிக்ஷனா இருக்கலாம், ஏதோ ஒன்று. ஓகே, நம் துன்பத்திற்கு அது காரணமாக இருந்திருக்கும். இது ஒரு வகையான துன்பம். இதுக்கு என்ன சொல்யூஷன்? இதுக்கு என்ன சொல்யூஷன் நினைக்கிறீங்க? இப்ப இளைய மகன் ஒரு துன்பத்திற்குள்ளாக மாட்டிக்கிட்டான், அவனுடைய தப்பான ஒரு போக்கு. இதுக்கு என்ன சொல்யூஷன்? ஆண்டவரே கொடுத்துட்டாரு கடைசியா,
மனமாற்றம்.
மனமாற்றம், ரிப்பன்டன்ஸ். ஓகே, இளையவன் தவறினான், அவன் மனம் திரும்பி மீண்டுமாய் தந்தையிடம் வந்தான். சோ இது போல ஒரு ட்ரையல் நமக்கு வரும், ஒரு சவால் வரும். அப்ப நம்ம பார்க்கணும் இது யாரு செஞ்ச தப்பு அப்படின்னு சொல்லிட்டு. ஒருவேளை நாம் தான் அதற்கு காரணமாக இருந்தோம் என்றால் நாம் மனம் மாற வேண்டும், மனம் திரும்ப வேணும். அந்த ரிப்பன்டன்ஸ்க்கு டெபனிஷனை என்ன பார்த்தோம் அப்படின்னா, நம் எண்ணங்களை சரிப்படுத்துறது. ஓகேயா? ஏன்னா எண்ணங்கள் தான் வாழ்க்கையை ஆஹ் வாழ்க்கையோட பாதையை நியமிக்கிற மாதிரி அமைஞ்சு போயிடும். ஓகே, சோ நம்மளுடைய எண்ணங்கள்ல மாற்றத்தை கொண்டு வரணும். நான் தப்பா செஞ்சுட்டு இனி நான் தவறுகளிலிருந்து திருந்திக் கொள்கிறேன்னு சொல்லிட்டு மனம் திரும்பி மன்னிப்பு கேட்கணும். ஓகே, அததான் இளைய மகன் செய்தான், தந்தை அவரை மன்னித்தார். இதே போல நம்ம வாழ்க்கையில இருந்தா நாமும் நம் தவறை திருத்தி கொண்டு ஆண்டவர்கிட்ட நம்ம அப்பா கிட்ட போனோம் அப்படின்னா நம்மள அவர் மன்னிக்கிறதுக்கு ரெடியா இருப்பார். இது ஒரு வகையான துன்பம், நம்மளே நம்மளே கிரியேட் பண்ணிக்கிறது. ஓகே, இரண்டாவது இரண்டாவது என்ன அப்படின்னா மத்தேயு எழுதிய நற்செய்தி எட்டாவது அதிகாரம் இருபத்தி மூன்றாவது வசனம். இதுவும் எல்லாருக்கும் தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். எனது காற்றையும் கடலையும் அடக்குதல். இயேசுவும் சீடர்களும் ஒரு போட்ல அழகா போயிட்டு இருக்கிறாங்க. இயேசு நல்லா நிம்மதியா தூங்கிட்டு இருக்கிறாரு. ஓகே, அப்ப என்ன ஆகுது? ஒரு பெரிய புயல் அந்த இடத்துல உண்டாகி காற்றும் கடல் கடல்ல இருந்து அப்படியே மேல வந்து படகுக்குள்ளாக அந்த அலை மேல வந்து அடிக்குது. உடனே கூட இருந்த சீடர்கள் எல்லாரும் நடுங்கிட்டாங்க. இயேசுவை போய் எழுப்புறாங்க, என்னப்பா இப்படி தூங்கிட்டு இருக்கிறீங்க, நம்ம எல்லாரும் சாக போறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஓகே, அப்ப இயேசு எந்திரிச்சு என்ன செய்யறாரு? காற்றையும் கடலையும் கடிந்து கொள்கிறார். ஓகே, இங்க அவங்களுக்கு ஒரு சவால் வந்தது, ஒரு துன்பம் விளைந்தது. இதுக்கு யாரு காரணம்? ஜீசஸ் காரணமா? நிச்சயமா கிடையாது. கூட இருந்த சீடர்கள் காரணமா? நிச்சயமா கிடையாது. ஒரு எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ். ஓகே, ஒரு சாத்தான் கொண்டு வர்றதா இருக்கலாம், வெளியில இருந்து வரக்கூடிய ஒரு துன்பம்.
ஓகே, இப்ப இந்த இடத்துல இயேசு எந்திரிச்சு உடனே என்ன செய்யறாரு? இதுதான் ஆக்ஷன். ஓகே, இதுக்கு சொல்யூஷன் இதுதான். அவருடைய அத்தாரிட்டியை இங்க யூஸ் பண்றாரு. ஓகே, இதேதான் நமக்கும் அத்தாரிட்டி கொடுத்திருக்கிறாங்க. நமக்கும் அந்த அதிகாரம் கொடுக்கப்பட்டிருக்கிறது. இயேசு சிலுவையில அற இறந்து உயிர்த்ததன் வழியாக என்னது, நீ எதெல்லாம் மண்ணுலகில தடை செய்கிறியோ அவை அனைத்தும் உனக்கு விண்ணுலகிலும் தடை செய்யப்படும். அந்த அதிகாரத்தை இங்க பயன்படுத்தணும். எப்பொழுது ஒரு துன்பம் எனக்கு எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ், என் மேலையும் தப்பு இல்லை, என்னை சுத்தி இருக்கிறவங்க மேலையும் தப்பு கிடையாது, இது அவன் கொண்டு வருகிறது என்று, அது ஒரு உடல்நல குறைபாடாக இருக்கலாம், பினான்சியல் கிரைசஸா இருக்கலாம், இல்ல ஏதோ ஒண்ணு. ஓகே, அப்படியாக இருக்கும் பொழுது நாம் யூஸ் பண்ண வேண்டியது நம்மளுடைய அதிகாரத்தை. இன்னொரு விஷயமும் நம்ம இங்க பார்க்கணும். இயேசு எப்படி அந்த அதிகாரத்தை யூஸ் பண்றாரு? அங்க இருக்க சீடர்கள் எல்லாரும் பதறி போயிட்டாங்க. ஏசு என்ன பண்ணாரு? ஐயோ இவ்வளவு தண்ணி உள்ள வந்துடுச்சா அப்படின்னு கொஞ்சம் கூட அஞ்சல. ஓகே, அட பாவிகளா, இப்பதானேடா நோயிட்டு தொழில் இவரை குணப்படுத்தினேன், முன்னாடி பாத்தீங்கன்னா தெரியும், நூற்றுவர் தலைவனோட பையனை குணமாக்குனே, பேதுருவோட மாமியாரை குணமாக்குனே, கூடயே இருந்தீங்களே அப்படின்னு கேட்கல. ஓகே, ரொம்ப அழகா சொல்லுவாரு, நம்பிக்கை குன்றியவர்களே ஏன் அஞ்சுகிறீர்கள் என்று கேட்டாரு. சத்தம் போடல, நம்மளா இருந்தா திட்டிருப்போம். ஓகே, கேட்டுட்டு எதை கடிந்து கொள்கிறார்? ஒவ்வொரு வார்த்தைக்கும் மீனிங் இருக்குங்க பைபிள்ல. ஆழமா படிக்கும் பொழுது ரொம்ப அற்புதமாக இருக்குது. அவங்க கிட்ட கேக்குறாரு, ஏன் உங்களுக்கு இந்த நம்பிக்கை குறைபாடுன்னு கேக்குறாரு. அவர் கடிந்து கொண்டது அங்கே விளைந்த துன்பத்தை. ஓகே, அப்ப நானும் ஸ்கிரிப்சரை பயன்படுத்தணும். எனக்கு ஒண்ணு வந்தா நான் இம்மீடியட்டா என்னுடைய அத்தாரிட்டியை யூஸ் பண்ணணும் அப்படின்னு இருக்கும். ஆனா என்ன ஆட்டிடியூட் இருக்கணும், என்ன மனநிலை எனக்குள்ளாக இருக்கணும்? ஆண்டவர்கிட்ட இருந்த அதே பீஸ், அதே அமைதி எனக்குள்ளாக இருக்கிறதா, இல்ல துன்பம் என்னைய சீடர்களை போல நிலை குலைய வைக்கிறதான்னு ஒரு நிமிஷம் பார்க்கணும். எப்ப என்கிட்ட கொஞ்சம் நம்பிக்கை குறைபாடு இருக்குதோ அப்ப சீடர்கள் மாதிரி நான் நில குலைஞ்சு போயிருப்பேன், அதை கண்டு நான் பயந்திருப்பேன். ஆனா ஜீசஸ் மாதிரி எப்ப நான் பீஸ்ஃபுல்லா இருக்கிறேனோ, ஓகே, என் கூட எந்த விதமான ஒரு பிட்டர்னஸோ ஒரு ஆங்கிரியோ ஒரு ஆன்சைட்டியோ ஏதோ ஒண்ணு எனக்குள்ளாக கோபமோ பயமோ எதுவுமே இல்லாத பொழுது என்னாலையும் இதே போல இந்த அத்தாரிட்டியை யூஸ் பண்ண முடியும். அப்பனா இமீடியட்டா ஆன்சர் கிடைக்கும். என்ன நடந்தது? உடனே மிகுந்த அமைதி உண்டாயிற்று. இந்த அமைதி நம்ம வாழ்க்கையிலையும் நடக்கும். இது இரண்டாவது வகை. ஓகே, முதலாவது என்ன சொன்னோம்? நம்மளே ஒண்ணு நம்மளே கிரியேட் பண்ணிக்கிறோம். ரெண்டாவது, நம்ம ஒண்ணும் செய்ய மாட்டோம், வெளியில இருக்கிறவன் சும்மா இருக்க மாட்டான். ஓகே, மூணாவது ஓகே மூணாவது வந்து என்ன அப்படின்னா எண்ணிக்கை பதினொன்றா பதினான்காவது அதிகாரம் ஆறாவது வசனம். ஒரு ரெண்டு பேரை பத்தி சொல்லியிருப்பாங்க. எண்ணிக்கை நூல் பதினான்கு ஆறு. ஓகே, இந்த ரெண்டு பேர் இதுக்கு முன்னாடி இருக்கிற ஸ்டோரி நமக்கு இது நம்ம அடிக்கடி கேட்ட ஸ்டோரி தான். உளவு பாக்குறதுக்காக ஒரு பத்து பேரை அனுப்புறாங்க. அவங்க கூட யார் இருப்பா? காலேபுவும் யோசுவாவும் இருப்பாங்க. ஓகே, போயிட்டு வந்த பத்து பேரும் அந்த நாடு ஆண்டவர் சொன்னது போல பாலும் தேனும் வடிந்தோடக்கூடிய நாடுன்னு சொன்னாங்களா இல்லையா? பத்து பேரும் சொன்னாங்க. எல்லாரோட கண்களுக்கும் அங்க நான் இருந்த செழுமை தெரிஞ்சிச்சு. செழுமை தெரியாம எல்லாம் கிடையாது. வந்து என்ன சொன்னாங்க, ஒரு திராட்சை கொலைய அறுத்து தடியில வச்சு ரெண்டு பேரும் தூக்கிட்டு வந்தாங்களாம். இன்னைக்கு ஒரு திராட்சை கொலை ஒரு விரல் நுனி கூட இல்ல. அந்த நாட்டுல அவ்வளோ பெரிய வளம் இருக்குதுன்றதை எல்லாரும் சொன்னாங்க. ஆனால் அங்கே இருந்த அரக்கர்கள் எல்லாருடைய கண்களுக்கும் தெரிஞ்சாங்க. ஆனா யோசேப்புக்கும் காலேபுக்கும் ஆண்டவருடைய ப்ராமிஸ் தான் பெருசா தெரிஞ்சிச்சு. ஓகே, அவங்க என்ன சொன்னாங்க, ஆண்டவருக்கு இந்த எட்டாவது வசனத்தை படிச்சோம்னா தெரியும், நம்மேல் நல் விருப்பு ஏற்பட்டால் பாலும் தேனும் வழிந்தோடும் இந்த நாட்டினுள் அவர் நம்மை அழைத்து சென்று அதை நமக்கு தருவார். அவங்க அந்த ப்ராமிஸ் சொல்றாங்க. ஆண்டவர் கொடுத்த ப்ராமிஸ் இது. இங்க போனோம்னா ஆண்டவர் நம்மள அவங்க கண்ணுல இருந்து அவங்க கிட்ட இருந்து காப்பாத்திருவாரு. ஆனா பாலும் தேனும் வழிந்தோடிய நாட்டை நமக்கு கொடுத்துருவாரு, அவங்கள பத்தி நீங்க பயப்படாதீங்கன்றாங்க. ஆனா இவங்க கேட்டாங்களா எல்லாரும்? அவர்களை கல்லால் எறியும்படி கூறினாங்களாம். அந்த ரெண்டு பேரோட பேச்சை கேட்டிருந்தா பைபிளோட சைஸ் ஒருவேளை குறைஞ்சிருக்குமா இருக்கும். ஓகே, கேட்கல. நட நாற்பது வருஷம் நடந்தாங்க இல்லையா? ஆனால் காலேபும் யோசுவாவும் அட அட நான் சொன்னதை தான் நீங்க கேட்கல, நான் போயிறேன்னு போகல. ஓகே, அவங்க கூடயே தான் அந்த நாற்பது வருஷமும் இருந்தாங்க. அவங்க கூடயே தான் பட்ட கஷ்டங்களை எல்லாத்தையும் பட்டாங்க. எந்த இடத்துலயும் முணுமுணுக்கல. அட பாவிகளா, நான் அன்னைக்கே சொன்னேனே கேட்டீங்களான்னு கேட்கல. ஓகே, உங்களாலதான் நான் இந்த கஷ்டம் படுறேன்னு அவங்கள பிளேம் பண்ணல. அவர்கள் கஷ்டத்தை அவர்களும் சேர்ந்தே அனுபவித்தார்கள். இறுதியாக எண்ட் ரிசல்ட் எல்லாருக்குமே தெரியும். ஓகே, இறுதியாக கானான் தேசத்தையும் அடைந்தார்கள். இது போல நமக்கு வரும். நானும் காரணமா இருக்க மாட்டேன், ஆனால் என்னை சுற்றி இருக்க இப்ப காலேபும் யோசுவாவும் ஒரு கூட்டத்திற்குள்ளாக ஒரு இனத்திற்குள்ளாக இருக்கிறாங்க. அந்த இனத்தின் மீது அங்க உள்ளவங்க பட்ட ஒரு மிஸ்டேக்னால அவங்களும் அந்த கஷ்டத்தை பண்றாங்க. அது போல நமக்கு இருக்கலாம். குடும்பத்தில் இருக்கக்கூடிய நபர்களால நமக்கு நம்ம எதுவும் பண்ணியிருக்க மாட்டோம், நமக்கே தெரியும் நான் என்ன கஷ்டப்பட்டேன் அப்படின்னு. ஆனால் நாமும் அந்த துன்பத்திற்கு உள்ளாக இருக்க வேண்டிய சூழ்நிலை ஏற்படும். காலேபு யோசுவா போல. ஏன் நம்ம யோசேப்பு முதல்ல நம்ம பார்த்தோம் இல்லையா, யோசேப்பு தான் ஒரு கஷ்டமே படல. ஓகே, சகோதரர்களாட வஞ்சிக்கப்பட்டவர் தான் யோசேப்பு. அவர் ஒரு தப்புமே பண்ணல. இதே போல் நிலை ஏற்படும். அப்பொழுது நம்ம என்ன பண்ணணும்? What is the solution? யோசேப்புட்ட இருந்து கத்துக்கிறோம் எப்படி இருக்க வேண்டும். ஓகே, ஒரு கஷ்டமும் இல்லாத அவர் கனெக்டடா இருந்தாரு.
துன்பத்தின் மத்தியிலும் யாரோட கனெக்டடா இருந்தாரு? கடவுளோட கனெக்டடா இருந்தாரு. அதனாலதான் கடவுள் அவரோடு இருந்து அவர் தொட்ட காரியங்கள் அனைத்தையும் துலங்க செய்வதை கண்டார். யாரு கண்டாரு? தலைவன் கண்டு எல்லா பொறுப்பையும் அவர்கிட்ட கொடுத்துட்டார். ஓகேயா? அதே இது இப்ப ரெண்டு விதமா நமக்குள்ள ஒரு சிறையிருப்பு வரும் இந்த துன்பங்கள்ல. ஒண்ணு என்ன தெரியுமா? கில்ட். ஒண்ணு நம்மளே நம்ம குற்றப்படுத்திக்கிறோம், எனக்கு ஏன் இப்படி நடக்குது, ஒருவேளை நான் இப்படி செஞ்சுட்டேனோ, நான் ஒரு பாவி, என்னால இதுல இருந்து வர முடியல அப்படின்றது. இன்னொரு சிறையிருப்பு என்ன தெரியுமா? பிட்டர்னஸ். அடுத்தவங்க நமக்கு ஒரு தப்பு, நம்மளை ஹர்ட் பண்ணிட்டாங்க அப்படின்னா அவங்க மேல இருக்கக்கூடிய கசப்புணர்வு. ஒண்ணு குற்ற உணர்வு நம்மை சிறையிருப்பாக்கிறோம், ஆண்டவர் நமக்குள்ளாக செயல்படாதபடி பண்ணிரும். ரெண்டாவது பிட்டர்னஸ், கசப்புணர்வு. இன்னொருத்தவங்க எனக்கு பண்ணிட்டாங்க, அவங்கள மன்னிக்க முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருப்போம். அப்ப துன்பங்களுக்கு மத்தியில் ஆண்டவர் நம்மோடு இருந்து செயலாற்றுவதை நம் கண்களும் காண முடியாது, மற்றவர் கண்களாலும் காண முடியாது. இந்த ரெண்டு விஷயத்துல இருந்து வெளியில வரணும். இது ரெண்டும் யோசேப்புக்கு கிடையாது. ஓகே, யோசேப்பு ஐயோ ஏன் எனக்கு நடந்துச்சுன்னு அவரும் யோசிக்கல, நான் எதுவும் தப்பு செஞ்சேனாலும் யோசிக்கல, என் சகோதரர்கள் என்னைய இப்படி வஞ்சிச்சுட்டாங்களே, அவர்களால நான் இந்த நிலைக்கு உட்படுத்தி விட்டேனே அப்படின்ற பிட்டர்னஸும் அவர்கிட்ட இல்ல. ஓகே, போத்திபாரோட வீட்டுல இருக்கிறாரு. உடனே போத்திபாருக்கு நல்ல ஒரு அபிப்பிராயம் யோசேப்பு மேல வந்துருச்சு. தனக்கு உள்ள யாவற்றிற்கும் மேலதிகாரியாக யோசேப்பை நியமிச்சிட்டாரு. ஓகே, அதோட இருந்தாரா? அடுத்து ஒண்ணு வருது, அவருடைய மனைவி வாயிலாகவே ஒரு துன்பம் வரும் யோசேப்புக்கு. ஓகே, தவறான ஒரு செயலுக்கு குடுக்க கூப்பிடுறப்ப யோசேப்பு மறுக்கிறாரு. ஆனாலும் பொய்யாக குற்றம் சாட்டப்படுகிறார். எல்லாருக்கும் தெரிஞ்சதுதான், எப்பேற்பட்ட அவமானம் அது. ஓகே, தான் கரெக்டா இருந்தும் தான் மேல ஒரு இளைஞன், ஓகே, அவருக்கு அவ்வளோ ஒரு பெரிய அவமானம். ஓகே, அவமா அவமானம் அப்படிங்கிறதே ஒரு டெமானிக் ஸ்பிரிட் அப்படின்றாங்க. ஆஹ் ஏன்னா ஒரு மனுஷனுக்கு ஸ்பிரிச்சுவலாவும் சரி, ஆஹ் ப்ரூவன்ல என்ன சொல்றாங்கன்னா, அவமானம் ஒருவனுக்கு ஏற்பட்டுச்சுன்னா அது அவனை தனிமைப்படுத்தி அவனையே கொன்றுமா. அதனாலதான் இயேசு கிறிஸ்து சிலுவையிலே அவமானப்பட்டு அந்த அவமானத்தை நம்மிடமிருந்து எடுத்தெறிஞ்சிருக்க, அதுல இருந்து நமக்கு விடுதலையை கொடுத்திருக்கிறார். அது ஒரு பெரிய விஷயம். ஆனா அந்த அவமானத்திற்கு தன்னை உள்ளுக்குள்ள கொண்டுட்டு போகல யோசேப்பு. ஓகே, அங்கிருந்து சிறைக்கு போறாரு. போத்திப்பார் அவர் மேல சந்தேகப்பட்டு சிறையில அடைக்கிறாரு. அங்க ஒரு வசனம் இருக்கும், எடுத்து பின்னாடி அதை வீட்டுல படிச்சு பாத்தீங்கன்னா தெரியும். அங்கும் ஆண்டவர் யோசேப்பு கூட இருந்தார். சிறையிலையும் அடுத்து ஒரு துன்பம், எவ்வளவு கஷ்டப்பட்டிருப்பார். ஐயோ நான் தான் நான் ஒண்ணுமே பண்ணலையே, ஏன் எனக்கு இந்த ஒரு விஷயம்னு யோசிக்காத அளவுக்கு அந்த துன்பத்திலும் அவர் ஆண்டவரோட கனெக்டடாவே இருந்திருக்கிறாரு. அப்ப கடவுள் அவரோடு இருந்து சிறை காவலன்ட்டையும் அவனுடைய பொறுப்புகளுக்கு யோசேப்பை அவர் நியமிக்கும் வகையிலே பிரிசன்லயும் அவர் இருக்கிறாரு.
ஓகேயா? அப்ப நமக்கிட்ட நம்மளும் கேட்க வேண்டிய கேள்வி என்ன தெரியுமா? ஒருவேளை இந்த துன்பத்துக்குள்ளாக, இந்த சவால்களுக்குள்ளாக நான் அகப்பட்டு இருக்கிறோம் அப்படின்னா, ஆண்டவர் என் கூட இருக்கிறாரா? என் கூட தான் இருக்கிறாரு. அதை நான் உணர்கிறேனா? இல்லை என் செயல்கள் மற்றவர்களுக்கு உணர்த்துகிறதா? இவன் கூட ஆண்டவர் இருக்காரு, என்ன துன்பத்திலேயோ இவனோட ஆண்டவர் இருந்து ஒவ்வொரு காரியத்தையும் துலங்க செய்யறாரு அப்படின்னு நம்மளே நம்ம கேட்க வேண்டிய ஒரு கொஸ்டின் அது. ஓகே, ஆண்டவர் என் கூட இருக்கிறாரு அப்படின்னா எப்படி தெரியுமா நம்ம இருப்போம்? ஒன்று யோவான் மூன்று பதிமூன்று. ஒன்று யோவான் மூன்று பதிமூன்று என்ன சொல்லுது? சகோதர சகோதரிகளே, உலகம் உங்களை வெறுக்கிறது என்றால் நீங்கள் வியப்படைய வேண்டாம். ஓகே, என் பொருட்டு உங்களை யாரும் வெறுத்து ஒதுக்குனாலோ இல்லாதது பொல்லாதது சொன்னாலோ நீங்க பேறு பெற்றவர்கள்னு ஆண்டவர் சொல்றாரு. ஓகேயா? ஒருவேளை நம்ம இந்த துன்பத்திலே ஆண்டவரே ஆண்டவரேன்னு சொல்லும் பொழுது இந்த உலகம் நம்மை வெறுக்கலாம், ஒரு அன்ஜஸ்டிஃபை பண்ணலாம். ஓகே, நம்மளை வந்து ஒரு கேலிக்கு உள்ளாக்கலாம். ஓகே, இது போல நடந்தாலும் நம்ம அந்த ஒரு சூழ்நிலைக்குள்ளாக போயிடக்கூடாது. அடுத்ததாக மத்தேயு ஆறு முப்பத்தி ரெண்டு முப்பத்தி ஒண்ணு. ஆண்டவர் என் கூட இருக்கிறாரு அப்படின்னா நான் எதை பத்தி கவலைப்படக்கூடாதா? எதை உண்பது, எதை குடிப்பது, எதை அணிவோம் என்று நான் கவலைப்படக்கூடாது. ஏன்னா ஆண்டவரை அறியாத பிற இனத்தவர் மட்டும்தான் இதை நாடுவார்கள். ஆண்டவர் என் கூட இருக்கிறார் அப்படின்னா நான் பார்ன் அகைன் கிறிஸ்டியனா இருக்கிறேன். ஓகே, நான் கிறிஸ்துவில் புது பிறப்பு அடைந்திருக்கிறேன். அப்ப எனக்கு என்ன தேவைங்கிறது எனது விண்ணக தந்தைக்கு தெரியும். ஓகே, அப்ப நான் எதை பத்தி கவலைப்படக்கூடாது. ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் முப்பத்தி மூணு, எல்லாவற்றிற்கும் மேலாக அவரது ஆட்சியையும் அவருக்கு ஏற்புடையவற்றையும் நாடுங்கள். அவருடைய ஆட்சி அப்படிங்கிறது ஒரு பெரிய ஒரு சிஸ்டம், அதோட பிரின்சிபல்ஸ் தெரிஞ்சிருக்கணும், கரெக்டா அதை அப்ளை பண்ணணும். ஓகே, அப்ப இவை எல்லாம் உங்களுக்கு சேர்த்து கொடுக்கப்படும். இந்த முப்பத்தி மூணாவது வசனத்தை நாம் செயல்படுத்த வேண்டும்னா ரெண்டு விஷயம், ஒரு அக்ரிமெண்ட் இருக்கணும், ஆண்டவரோட ஒரு அக்ரிமெண்ட் போடணும் நானு. ஓகே, ரெண்டாவது ஒரு விஷயம் ஃபெய்த். ஓகே, விசுவாசத்தால் விசுவாசத்தோடு நான் ஒரு அக்ரிமெண்ட்டுக்குள்ள போகணும், நான் இதைத்தான் நாடுவேன் அப்படின்னு. அப்பனா எந்த துன்பமும் என்னை அலைக்கழிக்க முடியாது. எந்த துன்பங்களுக்கு மத்தியிலும் ஆண்டவர் என் கூட இருக்கிறாருன்றத என்னாலும் உணர முடியும், பிறராலும் பிறரையும் உணர்த்த முடியும். ஓகேயா? அப்புறம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம் ப்ராவர்ப்ஸ், அதாவது நீதிமொழிகள் மூன்று ஐந்து.
ஆஹ் மூன்று ஐந்துல என்ன சொல்றாங்க அப்படின்னா, இது எல்லாரும் தெரிஞ்ச ஒரு வசனம் தான். முழு மனதோடு ஆண்டவரை நம்பு, உன் சொந்த அறிவாற்றலை சார்ந்து நில்லாதே. ஓகே, நீ எதை செய்தாலும் ஆண்டவரை மனதில் வைத்து செய், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செம்மையாக்குவார். ஓகே, இந்த நம்புங்கிறது வந்து தமிழ்ல ஒரே மொழிபெயர்ப்பு ஆயிடுச்சுங்க. ஓகே, ட்ரஸ்ட்னாலும் நம்பிக்கை தான், ஃபெய்த்னாலும் நம்பிக்கை தான் அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. இதை நம்ம ஆங்கிலத்துல பார்க்கும் பொழுது ட்ரஸ்ட் இன் த லார்ட் அப்படின்னு வரும். முழு மனதோடு ஆண்டவரை நம்பு அப்படிங்கறது வந்து ஃபெய்த் இல்லாம ட்ரஸ்ட்னு இருக்கும். Okay, what is trust? ட்ரஸ்ட்னா என்ன? ஃபெய்த்துக்கும் ட்ரஸ்ட்டுக்கும் வித்தியாசம் இருக்குது. தமிழ்ல வேணா நம்ம நம்பிக்கைன்னு சொல்லலாம், ஆனா ட்ரஸ்ட் வேற ஃபெய்த் வேற. யோசேப்பு இருந்தது ட்ரஸ்ட்.
நம்பிக்கையுடைய ஹையஸ்ட் ஃபார்ம் ட்ரஸ்ட்.
எஸ், நம்பிக்கையினுடைய ஒரு மெச்சோர்டு வெர்ஷன் ஆஃப் ஃபெய்த்தை வந்து நம்ம ட்ரஸ்ட்னு சொல்லுவோம். ஓகே, அப்படின்னா என்ன அப்படின்னா கமிட்டட் டு the Lord. நான் ஆண்டவரோட நான் வந்து ஒரு கமிட்மெண்ட்டுக்குள்ளாக இருக்கிறேன். என் வாழ்க்கையில எது நடந்தாலும் சரி, அது எனக்கு ஃபேவரா நடக்குதோ இல்லையோ அன்ஃபேவரா இருக்குதோ, ஆனால் நான் அதிலிருந்து விலகாமல் ஆண்டவர் அப்படியே பிடிச்சுக்கிட்டு இருக்கிறேன்னு அர்த்தம். அதுதான் ட்ரஸ்ட். ஃபெய்த்னா என்ன அப்படின்னா, ஃபெய்த்துங்கிறது கடவுளுடைய ப்ராமிசஸ் எனக்கு கண்டிப்பா நடக்கும், அதுக்கு இப்போதைக்கு பிசிக்கல் எவிடன்ஸ் எல்லாம் கிடையாது, ஆனால் என்னுடைய நம்பிக்கை இது நடக்கும் என்கிறது என்னுடைய நம்பிக்கை. ஓகே, இப்ப என்னுடைய பிசிக்கல் ஐஸ், என்னுடைய கண்கள் அதை காண்பது இல்லை, ஆனால் ஆண்டவருடைய வாக்கு எனக்கு நிறைவேறும் என்கிற உறுதிதான் நம்பிக்கை, ஃபெய்த். ஓகே, ட்ரஸ்ட் அப்படின்னா அந்த ப்ராசஸ்க்குள்ள எனக்கு என்ன நடந்தாலும், யோசேப்புக்கு எண்ட் ரிசல்ட் தெரிஞ்சிருக்கும். ஓகே, அவர் வந்து எப்படி இருக்க போறாரு அப்படின்றது. ஆனால் அவர் கோ த்ரூ பண்ணாரு பாத்தீங்களா ஒரு ப்ராசஸ். ஓகே, அந்த ப்ராசஸ்ல அவர் விழவே இல்லை. ஓகே, எவ்வளவு கஷ்டம், நம்ம ஈஸியா சொல்லிட்டு போயிடலாம். ஓகே, அவரை அடிமையா வித்தாங்க பண்ணாங்க அப்படின்னு ஒவ்வொன்னுலையும். ஓகே, because அவர் ஆண்டவர் மேல அந்த ஒரு கமிட்டடா இருந்தார். ஓகே, அப்ப நம்மளும் ஆண்டவர் மேல எப்படி இருக்கணும்னா கமிட்டடா இருக்கணும். அப்பொழுதுதான் இது எந்த வகையான துன்பங்களும் நமக்கு வர்றதா இருக்கலாம். ஓகே, ஒண்ணு நானே அதை கிரியேட் பண்ணிக்கிறதா இருக்கலாம், இல்ல ஒரு எக்ஸ்டர்னல் ஃபோர்ஸ் அவன் கொண்டுட்டு வர்றதாக இருக்கலாம், இல்லை நான் சார்ந்திருக்கிற சமூகமோ குடும்பத்தின் வழியாகவோ வந்த ஒரு துன்பத்திற்குள்ளாக நான் சிக்கிட்டு இருக்கலாம். ஆனால் அந்த துன்பங்களிலிருந்து நான் துவளாமல் ஆண்டவர்கிட்ட அப்படியே நான் கமிட்டடா இருந்தேன்னு வச்சுக்கோங்களேன், ஆண்டவர் என் கூடயே இருப்பாரு, என்னால் அதிலிருந்து வெளிவர முடியும். அடுத்தவர் கண்களுக்கும் ஆண்டவர் என்னோடு இருந்து செயலாற்றுவதை என்னுடைய செயல்கள் காண்பிக்கும். ஒரு கிறிஸ்டியன் லைஃப் அப்படிங்கிறது லேர்னிங் தான். ஓகே, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விஷயத்திலையும் நம்ம கத்துக்கிட்டே இருப்போம். ஒவ்வொரு ட்ரையல்ஸும் நமக்கு சொல்லி கொடுத்துக்கிட்டே இருக்கும்.
ஓகே, இந்த ப்ராசஸ் நம்ம கரெக்டா போயிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன்.
Hallelujah.
ஓகே, நம்மளுடைய அந்த சூப்பர் நேச்சுரல் ஒர்க் ஓகே ரொம்ப ஈஸியா தெரிஞ்சிரும். ஓகே, because ஆண்டவர் நமக்காக எல்லாவற்றிலும் நமக்காக எல்லாத்தையும் அவர் கஷ்டப்பட்டு அவர் சிலுவையில பாடுபட்டு நமக்கு எல்லாத்தையும் ஒரு ட்ரெஷர் பாக்ஸ்ல போட்டு வச்சுட்டாரு. நம்மளுடைய இது அதுல இருந்து எடுக்க வேண்டியதுதான். ஓகே, ஆனா அந்த ப்ராசஸ் ரொம்ப கரெக்டா இருக்கணும். சும்மா நம்மளால அப்படி கையை நீட்டி எடுத்துட முடியாது. ஒவ்வொன்னையும் ரொம்ப தெளிவா மைனூட்டா நம்ம புரிந்து கொண்டு நம்ம அதுக்குள்ள ஆவியானவர் விளக்கி கொடுக்கிற பாதையில நம்ம போகும் பொழுது ஈஸியா அந்த சூப்பர் நேச்சுரல் அதிசயங்களையும் அற்புதங்களையும் காண முடியும். யோசேப்பை போன்று வருகின்ற துன்பங்கள் நம்மளை துவள விடாது. ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கும். அப்படியாகவே நாம் விசுவாச பாதைகளை பயணிக்க ஆண்டவரை வேண்டிக் கொள்கிறேன். பிரைஸ்.